காத்தான்குடியில் அனர்த்த முகாமைத்துவ ஒன்று கூடல்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
காத்தான்குடி பள்ளிவாயல்கள் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனத்தின் ஏற்பாட்டில் காத்தான்குடி மற்றும் அண்மித்த பகுதிகளில் அனர்த்த நிலைமைகளின் போது களப்பணியாற்றும் சமூக நிறுவனங்கள் மற்றும் அமைப்புகளை ஒன்றிணைக்கும் நோக்கில் அனர்த்த முகாமைத்துவ ஒன்று கூடல் செவ்வாய்க்கிழமை ஜுமேரா பீச் மண்டபத்தில் நடைபெற்றது. சம்மேளனத்தின் தலைவர் பொறியியலாளர் AMM Taufiq தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் கடந்த காலங்களில் ஏற்பட்ட அனர்த்தங்களின் போது களத்தில் நின்று சமூக பணியாற்றிய அமைப்புகளை ஒருங்கிணைத்து எதிர்காலத்தில் அனர்த்தங்கள் ஏற்படும் போது சிறந்த முறையில் முகாமைத்துவம் மற்றும் அதன் முக்கியத்துவம் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. இந்நிகழ்வில் சம்மேளனத்தின் நிர்வாக உறுப்பினர்கள், உலமாக்கள், சமூக அமைப்புகள், பள்ளிவாயல் நிர்வாகிகள், ஊடகவியலாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
அனைத்து நாடுகளுக்குமான பயணச்சீட்டுகள் 15 நிமிடத்தில். விசிட் விசா, ஹோட்டல் பதிவுகள், உள்நாட்டவர்களுக்கு வெளிநாட்டு சுற்றுலா, வெளிநாட்டவர்களுக்கு உள்நாட்டு சுற்றுலா அனைத்தையும் மிக குறைந்த செலவில் ஏற்பாடு செய்து கொள்ளலாம். அயாட்டா மற்றும் இலங்கை அரசின் அங்கீகாரம் பெற்ற திதா ஹோலி டூர்ஸ், கல்முனை பிரதான வீதி, அமானா வங்கிக்கு முன்பதாக. கிளைகள்: கொழும்பு 10, மருதானை, தம்புள்ளை வீதி, குருநாகல். தொலைபேசி மூலம் விவரம் அறிய 0778093822.